குப்பை வண்டி ஓட்டுபவர் சபரிமலைக்கு சென்றதால் தாமாக முன்வந்து குப்பை வண்டி ஓட்டிய 86வது கவுன்சிலர். கோவை மாநகராட்சி 86வது வார்டு குப்பை வண்டி ஓட்டும் ஓட்டுநர் சபரிமலை யாத்திரை சென்ற காரணத்தினால் தொடர்ந்து பல நாட்களாக வீடு வீடாக சென்று குப்பைகளை எடுக்கும் பணி நடைபெறாமல் இருந்துள்ளது. இதனை அறிந்த மனிதநேய மக்கள் கட்சியின் மாமன்ற உறுப்பினர் இ.அஹமது கபீர் அன்பு நகர் பகுதியில் உள்ள வீடுகளில் தேங்கியுள்ள குப்பைகளை பெறுவதற்கு குப்பைகள் பெறும் நான்கு சக்கர வாகனத்தை ஓட்டி சென்று வீடுகளில் உள்ள குப்பைகளை பெறும் பணியில் ஈடுபட்டனர். வாகன ஓட்டுநர் விடுமுறையில் சென்றதால் தானாக முன்வந்து வாகனத்தை இயக்கிய மாமன்ற உறுப்பினர் இ.அஹமது கபீர் MC அவர்களை வார்டு பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினர்.
வா, எங்க போய் எடுக்கணும் குப்பை? குப்பை ஏதோ பதிவு போட்டு உள்ள வந்து இறங்கி உள்ள வந்து போற கவரெல்லாம் வாங்கி.
ஆள் இல்ல, மணியெல்லாம் மலைக்கு போனது.
டிரைவர் இல்லைங்க, கவுன்சிலர் வண்டி எடுத்துட்டு வந்துட்டாரு.
அப்படி கொடுங்க.
பாக்ஸை வந்து இங்கே போட்டுங்க. நடராஜனா நம்பர் வச்சுக்கோங்க. அதெல்லாம் கூப்பிட்டு.
20 இருக்கு, 1, 4.
8 வீடு இருக்கு. அதான் இதுல 4 வீடு இருக்கு.
கவுன்சிலர் வண்டி ஓட்டிட்டு வந்திருக்காரு பாருங்க. ஆமா, அவர் தான் ஓட்டிட்டு வந்திருக்காரு.
ஆமா,
ஆள்
டிரைவர் இல்லைங்க, டிரைவர் லீவு மலைக்கு போயிருக்கங்கனால.
டிரைவர் மலைக்கு போயிட்டாங்க. இந்த ஏரியா முடிஞ்சதுல
அடுத்த ஏரியாக்குண்ணா,
போலாமா?
அடுத்த ஏரியா
இருந்தா நல்லா இருக்கும்.
வாங்கி கொட்டுண்ணா.
கவுன்சிலர் வண்டி ஓட்டிட்டு வந்திருக்காரு குப்பை எடுக்கிற. அப்புறம் கவுன்சிலர் ஓட்டி வந்திருக்காரு வண்டி. குப்பை டிரைவர் எல்லாம் என்ன பண்றது? ஊருக்கு போயிருக்காரு. அது அவரே ஓட்டு வந்துருவாரு.
தலைவா வண்டி பின்னாடி.
டைம் இருந்துச்சுன்னா சொல்லிட்டே போயிடும்.